நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் 17/7/2024 முதல் 16/8/2024 வரை 31 நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 4ஆம் தேதி ஆடி 4 பௌர்ணமி திதி, ஆடி 19 அமாவாசை திதி வருகிறது. கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு. சனி பகவான் இப்பொழுது ராசியில் தான் இருக்கிறார். ராசியில் ராசிநாதன் இருந்தால் மற்றவங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம், மற்ற ராசிகளுக்கெல்லாம். ஆனால் மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி. சொந்த ராசிகளுக்கு இந்த சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டார். உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர கும்பராசி என்பவர்கள். இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஆடி மாத கிரகங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேரம் நல்ல நேரமாக உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா பார்க்கலாமா? சனி ராசியில் இருக்கிறார். ராசியில் இருந்தாலும் ஏழரை தான். வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்வதால் விரைய செலவுகள் ஏற்படும். அப்போ சனி பகவான் சாதகமாக இருக்கார் அப்படின்னா விரயங்களை கொண்டு வருவார். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் பின்னடைவு ஏற்படும். அது மட்டும் இல்லை, மருத்துவ செலவு ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். சிலது நல்லதும் பண்ணுவார், சில கெடுதலும் பண்ணுவார். 4ல் குரு இருக்கிறது சிறப்பாக, மாத்திருஸ்தானம் சிறப்பு. ஸ்தான பலம் இல்லை என்றாலும் சிறப்பு தான். ஏன்னா பார்வை பலம் மிக சிறப்பாக இருக்குது.
8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். மிக மிக அமக்கலம். இதில் சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்த்து கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். அதனால் இது தாங்க நேச்சர். அப்போது சாதகமாக இருக்கான்னா சில கிரகங்கள் சாதகமாக இருக்குது, சில கிரகங்கள் சாதகமற்ற சூழலில் இருப்பதால் இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பேசுவதில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால இந்த மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு வார்த்தை விட்டுட்டு அந்த ஒரு வார்த்தையால் பிரச்சனைகள் பெருசாக வந்து அப்போ ஆசிரியர்களுக்கு ஒன்றும் வந்துடாது. அவங்க இப்போ என்ன அவங்க எடுக்கிறது இது தானே, பாடம் தானே, அதில் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. மற்றவங்களுக்கு ஒரு சொல் பிரச்சனையாக ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது விரிவாக்கம் பண்ணுவார், எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். ராகு இருக்கிற இடத்து பிரம்மாண்டத்தை கூட்டி கொடுப்பார், பிரம்மாண்டம் அதிகரிக்கும். அப்போது குடும்பம் விஸ்தீர்ணமாகும், குடும்பம் விஸ்தீர்ணமாகும். குடும்பத்தில் பண வரவு பொருள் வரவு இருக்கும். ஒரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா வரும். ஒன்று திருமணமாகி வரணும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். பண வரவு என்பது அதிகரிக்கும், குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அதில் குறிப்பாக கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். குடும்பத்தை அழகாக பிரிக்கும். என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பஞ்சாயத்துன்னு போய் பிரிக்கணும்னு ஒரு ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் அழகாக பிரிச்சிடும் இந்த ராகு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எல்லாரும் பிரிய மாட்டாங்க, ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் சண்டை சச்சரவு நிச்சயமாக வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். வீடு வாங்க, இப்போ இடம் வாங்க, பூமி வாங்க உங்களுக்கு இப்போ தோதான நேரம் கைகூடி வரும். தாராளமாக வாங்கலாம், வீடு கட்டலாம், ஃப்ளாட் வாங்கலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். நீங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அவங்க எந்த கோர்ஸில் சேர்த்துக்கணும்னு நினைப்பீங்களோ கண்டிப்பாக அவங்க எஸ்டிமேட்டை தாண்டி நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. சாதாரண ஒரு இன்ஸ்டியூஷனில் சேர்த்தா போதும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் நல்ல பெஸ்ட்டு இன்ஸ்டியூஷன், பெஸ்ட்டு ஸ்டடீஸ் கொடுப்பீங்க. நல்லா படிப்பாங்க பிள்ளைங்களும். அதை அந்த பேசிக்காக புரிஞ்சுட்டு நல்லா படிக்கக்கூடிய நிலை. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அசையா சொத்துக்கள் இருந்தால் அதனால் ஆதாயம் உண்டு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். ஒரு சிலர் பழைய வண்டி வச்சுட்டு புது வண்டி வாங்கலாம், கார் கூட வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போது தன்னுடைய வீட்டுக்கு 2ஆம் இடம் அப்படின்னும் போது பிள்ளைகள் வந்து படித்து முடித்த பிள்ளைகள் வந்து உங்களுக்கு சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் அவங்க எதிர்ப்பாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கார். அப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா சம்பளம் கூட வரலப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். இல்லை உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, உடனே அது தட்டி வேற ஒருத்தர் தட்டி வாங்கிப்பாங்க, வேற ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பு போய் சேர்ந்துடும். 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ஏற்கனவே 2ல் குரு ராகு இருக்கிறது குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொன்னேன். அது குடும்ப உறுப்பினர்கள் அநியாயத்துக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் மல்லு கட்டுவாங்க, சண்டை போடுவாங்க, கணவன் மனைவி சண்டை போடுவாங்கன்னு சொன்னோம். அப்போ 7ஆம் இடத்துல சனி இருக்குன்னு சொன்னால், சனி பார்வை இருக்குன்னு சொன்னால், அப்போது உங்களுக்கு கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள், பஞ்சாயத்து இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்கண்ணா. கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்கள இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். அல்லது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல், அதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சிறப்பான ஒரு நிலை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி, சீட்டாட்டம், ரேஸு, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும், சாதிப்பீங்க. 10ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு.
தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர். தொழிலில் நல்ல ஒரு மேம்பாடு, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும், வருமானம் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஊதிய உயர்வு, அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர், இல்லை எந்த இடத்துக்கு நீங்கள் போகணும்னு ட்ரான்ஸ்ஃபர் போகலாம், அந்த இடத்துக்கு இப்போ கேட்டு வாங்கிட்டு போகலாம். சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். படித்து முடித்த இளைஞர்கள் ஏழரை சனி நடக்குது, எனக்கு எங்கே வேலை கிடைக்க போகுதுன்னு நினைப்பீங்க. இருந்தாலும் உங்கள் ஜனன கால ஜாதகத்தை பாருங்கள், வேலைக்கு தான் போகணுமா இல்லை சொந்த தொழில் பண்ணணுமா அப்படின்னு பாருங்கள். சொந்த தொழில்னால் சொந்த தொழில் இறங்குங்க, நல்லா போகும். ஆரம்பம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் பிறகு பெரிய சக்ஸஸை தேடித்தரும். உத்தியோகம்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டே கிடைக்கும். இந்த சனி பகவான் மூணாம் இடத்தை பார்க்கறது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். எடுக்கின்ற காரியங்கள் காலதாமதமாகும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். அதே நேரத்தில் இந்த 11ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார். இது மன்னிக்கணும், அந்த 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 12ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் வேலை வாய்ப்புகள் ஏதாவது அசைன்மெண்ட்டு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணி வேலை வாய்ப்பு போகக்கூடிய ஒரு சூழல், வெளிநாடு போகிறவங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். இந்த ராசி அன்பர்களுக்கு 23, 24, 25 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக குறைஞ்சிரும். மற்றபடி நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். கிரகங்கள் ஓரளவுக்குத்தான் சாதகமாக இருக்கின்றன. விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். சந்தோஷமான ஒரு வாரமாக, சங்கடங்கள் வரும் வாரமாக, சந்தோஷமும் இருக்கும் சங்கடங்களும் இருக்கும். விழிப்புணர்ச்சி தேவை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.